அப்பா சாமி, உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்க அம்மாவுக்கு ஒரு கும்பிடு, உங்க வீட்டுக்கு ஒரு கும்பிடு. என்னைய ஆள விடுங்கப்பா.
அண்ணி வாங்க அண்ணி.
மயிலே, நான் வரது இருக்கட்டும். உன் தங்கச்சி வீட்டு காது குத்துக்கு யார் யார் போறிய? அதை கேட்கலாம்ல வந்தேன்.
நான் போலாம்னு தான் சொல்றேன். மல்லிகா தான் பிடிவாதமா இருக்கா அண்ணி. இன்னைக்கு சாமான் செட்டெல்லாம் வாங்கி ஆகணும்ல. வாங்கினா தானே நாளைக்கு கொஞ்சம் மிச்சத்தை வாங்கிக்கிட்டு நாளை கழிச்சு காது குத்துக்கு போகலாம். மல்லிகா ஒரே புடிவாதமா இருக்காளே. ஊர்ல நாலு பேர் காரி துப்ப மாட்டாங்களா மண்ணி? நீங்களே சொல்லுங்க. கிழவிக்கு போராடிக்கிட்டு இப்படி இவனும் போகாம இருக்கானுவலே செய்யாம இருக்கானுவலேன்னு நம்மள தானே அண்ணி ஒரு மாதிரி ஊர் சனம் பேசும். நானும் மல்லிகாட்ட சொல்றேன், கேப்பேனாங்கிறாளே.
ஆ, மயிலே, உனக்கு பட்டும் புத்தியே இல்லையா? உன் பொண்டாட்டி பேச்ச கேளு. என் புருஷன் தான் என் பேச்ச கேட்காம ஆடிட்டு திரியிறாரு. நீ அது உன் பொண்டாட்டிக்கு பேச்ச கேட்டு திருந்தி இரு மயிலே. அக்கா, இவர் திருந்த மாட்டாருக்கா. இவரெல்லாம் திருத்தவே முடியாதுக்கா. எனக்கு வர்ற கோவத்துக்கு என்ன செய்யறதுனே தெரியல. முதல்ல இந்த கிழவிக்கு காசு எதுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். அதை இந்த ஆள்கிட்ட சொன்னா அது என்னமோ பண்ணிட்டு போக போகுதுன்னு என்னமோ பண்ணட்டுன்னு இவர் சொல்றாரு. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலக்கா. ஒரு வேளை ஆவலை. ஏன் கேட்குறிய? அதான் நான் சொல்லிட்டேன், யார் வந்து என் மூஞ்சில காரி துப்புனாலும் எனக்கு பரவாயில்ல, துப்பிட்டே போகட்டும். ஆனால் நான் வர முடியாது, செய்யறதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன்னு நான் சொல்லிட்டேன். அதுக்கு மேலே இந்த ஆள் என்ன பண்ணட்டுமோ பண்ணட்டும்க்கா. என்ன மயிலே, மல்லிகா சொல்றதை கேட்க மாட்டியா? அவ தான் இம்புட்டு சொல்றாள்ல, அப்புறம் என்ன உனக்கு?
அண்ணி உங்க தரப்புல நீங்க பேசுறியா அண்ணி? ஆம்பளை நாங்க, சரிங்களா?
மல்லியா, கொஞ்சோண்டு காப்பி போட்டு கொண்டாயே, தலை வலிக்குதுடி. அம்பு கிட்ட கேட்டே அம்பு அங்கே புள்ளைய வச்சுட்டே உட்காந்துருந்தா டக்குன்னு போட்டு கொண்டாயே. கிளவி எங்க போச்சு? அது என்னமோ தெரியாதுக்கா. அந்த போட்டாரு எங்க உட்காரு.
அண்ணி வாங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க, இந்த வாரேன்.
சப்பா, கண்டதையும் யோசிச்சு எல்லாத்தையும் யோசிச்சு யோசிச்சு நம்ம மண்டை தான் வெடிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா என்ன பண்ண போறேனே தெரியல. மண்டையே வெடிச்சு தான் போயிரும் போல. பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு பாப்போமே.
வேற ஒன்றும் இல்லை, அந்த பேப்பர் ஒன்று வச்சிருக்கா பத்தியானா, அதுல கையெழுத்து ஒன்று போட்டா சரியா வருது.
கையெழுத்தா? கை நாட்டு தான் வைக்கணும். கையெழுத்து நமக்கு தெரியாதே. கை நாட்டு வைக்கிறேன் வாத்தியாரே.
ஆ அப்படிங்களா? சரி, கை நாட்டோ கையெழுத்தோ ஏதோ ஒன்று வச்சு விட்ருங்க. ஆமா, சும்மா நான் பணத்தை கொடுக்க முடியாது இல்லையா, அதுக்கு தான். இதுல ஒரு 10 இருக்கு. கரெக்டு தானே? 10 லட்சம் தானே வரும். சரி, பத்திரத்தை எப்போ போட்டுக்கலாம்னு சொன்னீங்கன்னா போட்டுடலாம்.
வாத்தியாரே, எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு தான் எழுதி கொடுத்துட்றேன்.
சரி, உன் மவனும் வேற கையெழுத்து போடணுமே. ஆ, நீ மட்டும் போட்டால் சரி வராது, உன் மவனும் கையெழுத்து போடணும். இப்போ நான் பணத்தை கொடுத்துட்றேன், நாளை பின்ன முடியாது வைக்காதுன்னா உன் மவனுவ நான் என்ன செய்ய முடியும்? உங்ககிட்ட திருப்பி பணத்தை வாங்க முடியுமா என்ன?
அட நீங்கள் வேற வாத்தியாரே, நான் தான் பணத்தை வாங்கிட்டேன்ல. அவனு எப்படியா இருந்தாலும் கையெழுத்து போட்டு தானே ஆகணும். அதெல்லாம் போட்டுருவானுவ.
அப்புறம் நான் சரி பண்ணிக்கிறேன். இப்போ என் மகளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நான் செஞ்சிடுறேன். அப்புறம் நான் எப்படி கையெழுத்து போட வைக்கணும் என்ன ஏதுன்னு நான் பார்த்துக்கிறேன் வாத்தியாரே. அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? கொண்டாங்க, நாலு அவக்குன்னு போயிட்டு நகை எடுக்க போகணும். என் மக வேற கடைக்கு வந்துருச்சான். அதனால அதுக்கு எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நான் போகணும். எதில் கையெழுத்து போடணும் கை நாட்டு வைக்கணும்னு சொல்லுங்க, வச்சுப்புட்டு போயிடுறேன். ஆமாம், சும்மா நினச்சிக்க நீங்கள் கொடுக்க முடியாது இல்லையா? ஏதாவது ஒரு பத்திரத்தில் கையெழுத்துன்னு ஒன்று வேணும் இல்லையா? அதுக்குத்தானே நீங்கள் கேட்குறிய? சரி சரி.
சரி, 10 லட்சம் சரிதானே?
என்ன வாத்தியாரே, பக்கத்து வேலையில் கூட வித்தாவலாம் 15ஆம்ல. என்னை ஏமாத்தி எதுவும் அவசரத்துக்கு விற்கிறதுனால எதுவும் ஏமாத்தி வேலை பண்ணுறீங்களா? என்ன வாத்தியாரே இப்படி ஒரு 14ஆவது கொடுக்குறது? 15 விற்றதுக்கு அவங்களே 15 விற்றுருக்குறாங்க. அதை விட கொஞ்சம் பெருசு தானே என்னோட வய. நீங்கள் என்ன இவ்வளோ கம்மியாக கேட்குறிய? ஒரு 14ஆவது கொடுங்களே.
ம், அப்படியா? கணக்கில் கரெக்டாக தான் இருப்ப போல. நானும் தான் விசாரிச்சேன். 15 தர முடியாது, ஒரு 13 வாங்கிக்க. கரெக்டாக 13 தான் வச்சிருக்கேன் இதில். இந்தா 13 இருக்குது. அப்புறம் நாளை பின்ன எதுவும் என்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது. நீயா இருந்தாலும் சரி, உன் மௌனவளாக இருந்தாலும் சரி, அதையும் நான் இப்போவே சொல்லிக்கிறேன், புரிஞ்சுதா? நாளைக்கு வந்து நின்றுக்கிட்டு ஐயோ கொடுக்க முடியாது, நாங்கள் தர முடியாது, நாங்கள் பண்ண முடியாது, உன்னை யாரு கொடுக்க சொன்னா, உன்னை யாரு கேட்க சொன்னா, உன்னை யாரு பணத்தை கொடுக்க சொன்னான்னு உன் மௌனம் என்கிட்ட வந்து சண்டை போடக்கூடாது. இப்போவே நான் விலாவரியாக விளக்கமாக உன்கிட்ட எடுத்து சொல்லிட்டேன். அப்புறம் என்னைய வந்து எதுவும் கேட்கக்கூடாது, பண்ணக்கூடாது. என்ன ஆச்சுமா?
நான் தான் சொல்லிட்டேன் இல்லை, யாரும் வந்து உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க வாத்தியாரே. கேட்குறதுக்கு என்ன வேலை இருக்குது? பணத்தை நான் வாங்கிட்டேன். ஏன் புருஷன் விட்டு வய நான் விற்றேன். அவனு எனக்குன்னு ஒரு பங்கு கொடுக்குறதா சொல்லியிருக்கானுவ தான். அதனால் எப்படியும் அது நான் விற்கிறேன்டா விற்றுட்டேன்டா காசை வாங்கிட்டேன்னு சொல்லிட்டோம்னா அவனை வந்து கையெழுத்து போட்டு கொடுப்பானுவ. நீ பத்திரத்தை பண்ணிக்கலாம் வாத்தியாரே, ஒன்றும் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. சரி, அதை கொடுங்க, நான் கொண்டுட்டு கிளம்புறேன். மணி ஆயிடுச்சு.
போகிறதெல்லாம் சரி, பணத்தை கொண்டு போகிறது சரி, நீ என்ன கை நாட்டு கையெழுத்து எதுவுமே போடாமல் நீ இப்படி வாங்கிட்டு போனால் எனக்கு சரிப்பட்டு வராதுப்பா. ஏமாவே கரெக்டாக அதெல்லாம் வாங்கிக்கிட்டு தான்ப்பா கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். ஆமாம், நாளை பின்ன ஏமாத்து வேலை வந்துடக்கூடாது இல்லையா? என்ன பணம் கொஞ்சம் நஞ்ச பணமா? 13 லட்சம் கையில்.
அட, நான் என்ன போட்டுட்டு தானே போகிறேங்கிறேன். போடாமல் நான் அப்படியே திருச்சி ஓடியா போகிறேன்? போட்டுட்டு தான் போகிறேன் வாத்தியாரே. ஏன் வாத்தியாரே பயப்படுறிய? எங்கே ஓட போகிறேன்? அப்படியே ஓடுனாலும் கடவுளே. கொண்டாங்க.
நாச்சியம்மா, இப்போவும் நான் சொல்கிறேன், பணத்தை நான் கொடுத்துட்டேன். நாளை பின்ன எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. உன் மவன்கிட்ட சொல்லிப்புடு, ஒரு 10 நாளில் பத்திரத்தை போட்டுக்கலாம். ஆமாம்.
வாத்தியாரே, 13 லட்சம் தந்துருக்கிறிய, 15 லட்சமாக பேசிக்கிடுவோம். இன்னும் 2 லட்சம், 2 லட்சத்தை எப்போ தாரிய? என்ன வாத்தியாரே, ரொம்ப கம்மியாக கொடுக்க முடியுமா? அவசரத்தை கொடுத்தாலும் கணக்குன்னு ஒன்று கரெக்டாக இருக்குல்ல.
ஐயா, அது சரிப்பட்டு வராது. 13னா வாங்கிக்க, இல்லைன்னா போய்கிட்டே இருப்பா.
வாத்தியாரே, 14ஆவது கொடுக்குறது.
14ஆ? ஆஹா, 13 புடி, இல்லைன்னா நீ கிளம்பு, எனக்கு ஒன்றும் வேண்டாம் அந்த வய.
ஐயா சரி சரி, ஒரு 50ஆவது சேர்த்து கொடுங்களே.
என்ன நீ நாச்சியம்மா புரியாம பேசுற? 50 குடு, 1 ரூபா கொடுன்னு.
ஆமாம், 15 ரேட்டு போகும்போது நீங்கள் 13 கொடுத்தா எப்படி? ஆ
சரி சரி, 50,000 உனக்கு நான் அப்புறமா தரேன். சரியா? இந்தப்பா புடி, அதை கழுத்து போட்டு வாங்கிட்டு போ.
அண்ணி நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா?
வா கிருஷ்ணா, இப்பதான் வந்தேன். எங்க போயிட்டு வர்றேன்?
ஏன் அண்ணி கேக்குறிய? எனக்கு அப்படியே என்னம்மா வருதுன்னு தெரியுமா? இந்த கிழவி நம்ம மானத்தை வாங்கிட்டு தெரியுது அண்ணி. வர வழியில பாக்குறேன், வாத்தியார் வீட்டுல உட்காந்து சோறு தின்னுக்கிட்டு இருக்கு. சே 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 சே, என்னைக்காவது நம்ம அந்த பக்கம்லாம் போயிருக்கோமா? அங்கெல்லாம் ஒன்று ஒரு நாளாவது குழம்பு தண்ணி வாங்கியிருக்கோமா, சாப்பிட்ருக்கோமா, வச்சிருக்கோமா? அங்கே உட்காந்து இட்லி போட்டு கொடுத்துருக்கு, அவ போல சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கு. பார்த்த உடனே பகீர்னு ஆகி போச்சு. ச்சே, இப்படி மோசமா இருக்குது. முன்னாடி எல்லாம் இப்படி இருக்காது தானே அண்ணி. இப்ப என்ன அண்ணி அதுக்கு ஆச்சு? நம்ம என்ன சோறு போட முடியாதுன்னு சொல்றோமா, இல்ல போட முடியாது கிளம்புன்னு விரட்டி விட்டோமா? பேச்சு வாக்குல பேசுனது வச்சது அவ்வளவுதான். இது வாட்டுக்கு போட்டு வச்சதை சாப்பிட வேண்டியதானே நீ? இல்லைன்னா உன் வீடு போட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு வாத்தியார் வீட்டில் போய் உட்காந்துன்னுக்கிட்டு இருக்கு. இப்படிதான் நேர நேரத்துக்கு அங்கங்க எங்காவது கிடைக்கிற இடத்துல சாப்பிட்டுட்டு இருக்குமோ? பார்த்த உடனே கோவம் தாங்க முடியல. சரி பேச்சு பேசி விட்டு தான் வந்துட்டேன். என்ன பண்ணாங்க பெரியம்மா நிற்கவும் என்னை போடா போடான்னு விரட்டி விட்டுருச்சு பெரியம்மா. அவ்வளோ டென்ஷன் ஆகுது நீ. ச்சே, நம்ம மான மரியாதை தான் போகுது. மூணு மௌனில் பித்து ஒருத்தனும் சோறு போட மாட்டானுவான்னு நம்மளை எல்லாரும் காரி துப்ப மாட்டாங்க. கிழவிக்கு அறிவே இல்லை நீ.
கிருஷ்ணா, உன் அம்மா கறி என்னத்த சொல்றதுன்னு தெரில. உன் அம்மாலாம் திருந்தவே திருந்தாது கிருஷ்ணா. ஆமா, எங்க இருந்து 10 பவுன்ல உங்க அம்மா போடும்? அதானே ஒன்றும் புரியல இப்ப. ஐயோ ஐயோ, இந்த தெருவுல இருந்து அந்த தெருவில் போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. நீ சொல்றாப்புல அதுக்கு வெக்கமே இல்லையா கிருஷ்ணா? ஏன் கிருஷ்ணா இப்படியெல்லாம் இருக்கு? ச்சே, எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு கிருஷ்ணா. இதை கிழவிக்கு ஏது இப்போ 10 பவுன் போட நகை காசுன்னுலாம் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ம் சரி, உன் தங்கச்சி வீட்டு தேவைக்கு போறியா?
மயிலண்ணே போலாம்னுச்சு. என்ன மயிலண்ணே போலாம்னே? பெரிய அண்ணன் என்ன சொன்னாரு? இல்லடா, பெரிய அண்ணன் வரட்டும்னு கேட்டுக்கலான்னு தான் இருந்தேன். போகாம எப்படிரா? என்னடா சொல்ல மாட்டாவ? பாவம்ல அந்த புள்ளையும் கூட பிறந்து தொலைச்சிருச்சு. நம்மளால முடிஞ்சதை போய் பண்ணி விட்டு வந்துடலான்னு பார்த்தா இந்த மல்லிகா அண்ணியெல்லாம் விடுவேணாங்கிறாங்க. மல்லிகா சுத்தர ஆவாதுங்கிறா, போனீங்கன்னா நடக்கிறது வேறங்கிறா. நான் என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்டா கிருஷ்ணா.
அப்படி இல்லைப்பா, உங்கள் தங்கச்சியாச்சும் உங்கள் கூட பிறந்த பொறப்பு உடம்பரப்பு, நீங்கள் போங்க வாங்க, எனக்கு என்ன, நான் வர முடியாது. நீங்கள் போனாலும் சரி இருந்தாலும் சரி, ஆனால் நான் வர மாட்டேன், நான் வர முடியாது. இதை தானே நான் சொல்கிறேன்.
சதா நீ யோசிக்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல, பெரிய மண்டை குழப்பமா இருக்கு. பாப்போம் பாப்போம். ம்
நாளை கழிச்சு தேவை வச்சுட்டு என்ன கிருஷ்ணா பண்ணுறது இப்போ யோசிச்சு?
யோசிச்சு என்ன பண்றது? காலையிலக்கு முடிவு பண்ணுவோம். தோடு நான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன், அண்ணன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாந்து வச்சிருக்கு. என்ன இந்த பழங்களும் ஸ்வீட்டு தானே, மற்ற சீர் ஜாமான் தானே, காலையில போயில கூட வாங்கிக்கிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அஞ்சலி, அம்மா கிளம்பிட்டோம் டி. ஆமா ஆமா, பஸ்ஸு 10:30. அம்மா கிளம்பிட்டேன், நீ கிளம்பி ரெடியா வந்துரு. இன்னும் மாடி வராம இருக்க, ஏண்டி இந்த மாதிரி பண்ற? என்ன நடக்குது கிருஷ்ணா?
எங்க போறாங்களா?
மகளுக்கு நகை எடுக்க போவாங்க, வேற எங்க அண்ணி போறாங்க? இவங்களை பத்தி தெரியாதா உங்களுக்கு? மகளுக்கு சீர் செய்யணும், நகை எடுக்கணும், வெள்ளி ஜாமான்லாம் வாங்கணும்ல, அதுக்கு தான் போறாங்க.
ம், சத்தியமா சொல்றேன் கிருஷ்ணா, பார்த்துட்டு என்னால இருக்கவே முடியல. திரும்பி வரட்டும். காசு எதுன்னு அது வச்சிருக்கேன் ஹேண்ட்பேக்கு, அதை புடுங்கி முதல்ல பாரு, காசு கீசு வச்சிருக்கான்னு. நகைக்கடையில் இதுக்கு என்ன ஃப்ரீயாவா கொடுப்பானுவனாவ? வாங்கி தான் பாரேன், வரட்டும். அட ஏன்க்கா அதை பிடுங்கி பார்த்துவிட்டு அதுக்கிட்ட சண்டை நாரி போயிடும். தேவையா? எங்கிட்ட போட்டு விடுங்க. என்னடி பேசுற நீ? எங்கடாவது கடங்க போய் வாங்கி வச்சுட்டு கடைசியில் யார்டி அடைக்கிறது? சும்மான கடை. அந்த கிழவி என்னதான் பண்ணுதுன்னு பார்ப்போமே. கடைசியில் நான் தான் வெள்ளி, நான் தான் சொன்னேன், நான் தான் பார்க்க சொன்னேன், என் பக்கம் திரும்பிரும்க்கா. ஏன்க்கா நீ வேற அதுக்கிட்ட போய் வம்பு பண்ணிக்கிட்டு. மணி ஆயிடுச்சு, நேரம் ஆகுது. ஐயா ஐயா, பஸ் இல்லை வரப்போறானுவ.
நில்லு நில்லுன்னு சொன்னேன், நில்லுமா.
அம்மா கிம்மா என்ன சிலுவா கிழுவா எல்லாம் பேத்து புடுவேன் பேத்து. யாருடா உனக்கு அம்மா? யாரு உனக்கு அம்மா? நானா? நானாப்பா உனக்கு அம்மா? என்னையில இருந்துப்பா, என்னையில இருந்து எப்பா ராசா? நானாப்பா உனக்கு அம்மா? வந்துட்டேன் அம்மா சும்மான்ட்டு. என்னடாப்பா உனக்கு என்ன கூடி எல்லாம் கூடி கும்மா அடிச்சு கும்மாள் அடிச்சிட்டு இருக்கிறீங்களா? ஆ? கும்மாள் அடிச்சிட்டு இருக்கலாம் கேட்டேன். நமக்கு அது நல்லா மிச்சம். நம்ம எதுக்கு பண்ணணும், நம்ம எதுக்கு போகணும்னு கூடி கும்மாளம் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? பேசுங்க பேசுங்க. நீங்க வந்தா என்ன, வராட்டி என்ன, என் பிள்ளைக்கு நான் இருக்கேன்டா. நான் போனா போதும், நான் செஞ்சா போதும். உங்க வேலையை பார்த்துட்டு போங்கடா. எதுக்குடா போறவளை இப்ப நில்லுன்னு கூப்பிட்ட? என்னத்துக்கு கூப்பிடுற? எனக்கு என் கூட உனக்கு என்னடா பேச்சு? எனக்கு உங்க கூட பேச பிடிக்கல, நீ எதுக்கு என்னைய கூப்பிடுற? ரோட்ல வச்சு என்னை அசிங்கப்படுத்திட்டு வர்றியா? அதுக்கே உன் கூட வந்து நான் இங்கே சண்டை போடணும்னு நினச்சேன். சரி, என்னத்துக்கு இவங்கிட்ட எல்லாம் சின்ன பயல்கிட்ட வாயை கொடுத்துட்டு போனா போறவளை எதுக்குடா கூப்பிட்டுட்டு இருக்க?
போறவளை கூப்பிடுறேனா? நீ அசிங்கப்படுத்துறியா, நான் அசிங்கப்படுத்துறேனா? ஆமா, பேக்க தூக்கி மாட்டிட்டு எங்க கிளம்பிட்டா சொல்லு? பேக்க தூக்கி மாட்டிட்டு எங்க கிளம்பிட்டானே?
ஆ, தெரியாதா? என் மக வீட்டில் நாளை கழிச்சு காது குத்து, அதுக்கு நான் போறேன். தெரியாத மாதிரி கேக்குறேன்.
தெரியாமலாம் இல்ல, என்னத்துக்கு இப்ப போற? நகையெல்லாம் வாங்கிட்டியா?
அங்கதான் என் மக நகைக்கடையில வந்து நிக்கிறான். நான் போனதும் ரெண்டு பேரும் போய் வாங்குவோம். உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. யாரா நீங்கெல்லாம் முதல்ல?
சரி வாங்கு, வாங்காம போ. உனக்கு ஏது பணம்? அந்த பையன் குடு முதல்ல.
ஏய் குர்ரா பையன், குர்ரா பையன், எதுக்குடா பிடிச்சிருக்கிற? குர்ரா பையன், என்னோட பேக்கை குடு குர்ரா.
இரு இரு ஒரு நிமிஷம், என்னன்னு பார்க்கணும்ல.
ஆத்தி, ஐயோ இம்புட்டு பணம். ஏய் மானங்கெட்டவனே, எதுக்கு என்னோட பேக்ல உள்ள பணத்தை எடுக்கிற? கொண்டா கொண்டடா.
வாயை மூடிட்டு அமைதியா நான் கேக்குறதுக்கு பதில சொல்லு. இவ்வளோ பணம் உன் பேக்ல இருக்கே, எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன். எப்படி வந்துச்சு?
எப்படி வந்துச்சு, எதுக்கு வந்துச்சுன்னு உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. மரியாதைக்கு என்னோட பணத்தை கூட நான் கிளம்பணும்.
ஓஹோ, எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு சொல்ல மாட்டியா? கண்டுபிடிக்கிறேன் இரு, எப்படிதான் இது வந்துச்சு.
ஏய் முடிஞ்சா கண்டுபிடிச்சுக்கோடா. கிருஷ்ணா இதை விடாத, இதை விடாதடா. கிருஷ்ணா இது எப்படி இந்த பணத்தை வந்துச்சுன்னு கேளு கிருஷ்ணா. ஏய் நீ யாரி கேக்குறதுக்கு? நீங்களே யாரி முதல்ல? என் பணத்தை குடுறா, நான் போகணும்.
ஏய் குர்ரா கிருஷ்ணா, கொடுத்து தொலை.
இல்லனே, இது எப்படி நான் விட முடியும்? இவ்வளவு பணத்தை வச்சுக்கிட்டு கொண்டுட்டு போகுது. இவ்வளவு பணம் ஏதா இருக்கும்? குர்ரா, தேவையில்லாம அதுகிட்ட போய் கத்திட்டு கொடுத்து தொலைடா, என்கிட்ட போட்டோம். நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு இருப்போம்டா. யாரும் நம்ம போக கூடாது. தான் இவங்க பணத்தை இவ்வளவு வச்சிருக்காவளே, இவங்க போவாங்க, இவங்க செய்வாங்க, வருவாங்க. யாரும் நம்ம போக தேவையில்ல.
அதான் சொல்லிட்டார்ல உங்க அண்ணனு, குடு.
இந்தா, எடுத்துட்டு போ.
வாங்கடா, வந்துட்டானுவ.